வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது கத்தரிக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நம்ம எப்போதுமே பிஞ்சு கத்தரிக்காய்களை சாப்பிட்றது நம்மளுடைய உடலுக்கு நல்லது. முற்றிய கத்தரிக்காய்கள் வந்து ஒரு சில பேருக்கு தான் ஒத்துக்கும், பெரும்பாலானவர்களுக்கு அது ஒத்துக்காது. தோல் அலர்ச்சி பிரச்சனைகள் ஏற்படுத்தும், உடலில் அரிப்பு, புண்களை வந்து ஆறாமல் பண்ணக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எப்போதுமே வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் பிஞ்சு கத்தரிக்காய்களை சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கத்தரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் உங்களுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய உடலில் வந்து நீர்சத்து பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா உடல் வறட்சியாக நமக்கு தென்படும். குறிப்பாக நமக்கு அந்த கண்கள் பார்வை வந்து வறட்சியாக ஆரம்பிச்சிடும். தோள்களில் ஆங்காங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா வறட்சி நிலவுவதால் சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் உடலுக்கு போதிய நீர் சத்து கொடுத்து சருமத்தை மென்மையாக பாதுகாத்துக்கணும்னா கத்தரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சி சத்து தோள்களில் நமக்கு கோலோஜன் உற்பத்தியை சருமத்தில் வந்து மேம்படுத்தும். இதனால் சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நமக்கு இருக்கும். சருமத்தில் எந்த விதமான முகப்பொருட்களோ, கண் கருவளையங்களோ, கரும்புள்ளிகளோ எதுவுமே இருக்காது. ஸோ நமக்கு வந்து மின்னக்கூடிய சருமம் வந்து கிடைக்கும். குறிப்பாக வந்து மின்னக்கூடிய சருமம் இல்லை அப்படின்னாலும் நம்ம சருமத்தில் எந்த விதமான தொற்றுகளும் வந்து ஏற்படாது. எந்த விதமான முகப்பொருட்களும் நமக்கு இல்லாமல் சருமம் வந்து அழகாக தோற்றம் அளிக்கும் நமக்கு. அதுக்கு நம்ம கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து வந்து நமக்கு ரத்த சிகப்பணுக்களை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். ரத்த சிகப்பணுக்களை கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து மேம்படுத்தும் பொழுது ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் பலவீனம், உடல் சோர்வு, குமட்டல், வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, இது போல் எந்த விதமான ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு இருக்காது. ஸோ ரத்த நாளங்களில் ரத்தம் சிறப்பான லெவலில் பாய்வதற்கு கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ஹெல்ப் பண்ணும். கத்தரிக்காய் நரம்புகளுக்கு வலுவூட்டக்கூடியது. இதனால் நீங்கள் அந்த மூளை தொடர்பான பிரச்சனைகள், நரம்பியல் சார்ந்த நோய்கள் எதுவும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை கத்தரிக்காய் சரி பண்ணிடும். சளி, இருமலை கூட குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது கத்தரிக்காய். முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய தன்மை பெற்றது கத்தரிக்காய். அதாவது வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகுது அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே நீங்கள் கத்தரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா அந்த கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் நீங்கள் கரைச்சி வெளியேற்றிக்கலாம். வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், கரகரப்பான குடல், உடல் பருமன், இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய காய்கறிகளில் கத்தரிக்காயும் குறிப்பிடத்தக்கது தான். ஏன்னா அதில் அந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. குறிப்பாக நார் சத்து இருக்குது. பைட்டோ நியூட்ரியன்ஸ் கத்தரிக்காயில் இருக்கிறதெல்லாம் நினைவு ஆற்றல் நமக்கு அதிகரிக்கும். ஸோ நீங்கள் எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் ஸ்டாண்டர்டாக சிந்தித்து செயல்படுவதற்கு தினமுமெல்லாம் நீங்கள் காய்கறியை வந்து உங்களுடைய இந்த கத்தரிக்காய் வந்து உங்களுடைய உணவுகளை சேர்க்கணும் அப்படின்னு இல்லை, வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த நினைவு ஆற்றல் அதிகரிக்கும்.
பெரியவர்களுக்கெல்லாம் நம்ம சமைச்சு கத்தரிக்காய் கொடுக்கும்போது அளவாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிரும். குறிப்பாக வந்து அந்த நினைவுத்திறன் அதிகரிக்கப்படும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் வருவது தடுக்கப்படுவதற்கு, மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயத்தை தடுக்கிறதுக்கெல்லாம் கத்தரிக்காய் ஹெல்ப் பண்ணும். கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்புகளை வந்து குறைக்கும். இதனால் தேவையில்லாத கொழுப்புகளை குறைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி உடல் பருமனை குறைக்கக்கூடிய தன்மை கத்தரிக்காய்க்கு இருக்குது. மூளை செல்களை கத்தரிக்காய் பாதுகாக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா புற்றுநோய் வராமல் கத்தரிக்காய் நமக்கு பாதுகாக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். அதே போல் கத்தரிக்காய் வந்து தக்காளிக்கு இணையான ஒரு காய். அதாவது தக்காளியை போலவே எடை, புரதம், கலோரி அளவு, தாது உப்புக்கள் எல்லாமே கத்தரிக்காயில் இருக்குது. ஆனால் விட்டமின் ஏவும் விட்டமின் சியும் குறைவாக தான் இருக்குது. இதை ஈடு செய்யக்கூடிய வகையில் விட்டமின் பி போதுமான அளவுக்கு நமக்கு இருக்கிறதால இதய நோய்கள் வருவதை கத்தரிக்காய் தடுக்கும். ஏன்னா ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அதீத கொழுப்பு படிவுகளை கரைத்து வெளியேற்றி கொழுப்பு படிவுகள் படியாமலும் தடுத்து ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதுக்கு கத்தரிக்காய் ஹெல்ப் பண்ணும். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் இதயத்துக்கு சீரான ரத்த ஓட்டத்தை கொடுக்கும்போது இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ உடல் வலு குறைவாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த உடல் வலுவமைப்பாக மாற்றிக்கிறதுக்கு, வலுவாக மாற்றிக்கொள்வதுக்கு கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். மூச்சு விடுதலை சிரமம், தோல் மரத்து விடுவது போன்ற நோய்கள் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு நீங்கள் கத்தரிக்காயில் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு டைப் 2 சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முற்றிய காய்கள் உடல் வளர்ச்சிக்கு பயன்படும். ஸோ டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அந்த எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். உங்களுடைய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து கத்தரிக்காய் உங்களை விடுபட வச்சு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மன அமைதியை கொடுக்கும். அதாவது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களை விடுபட வச்சு மன அமைதியை கத்தரிக்காய் உங்களுக்கு வந்து கொடுக்கும். உடம்பில் வந்து சொறி சிரங்கு இருக்கிறவங்க, புண்ணு இருக்கிறவங்கெல்லாம் கத்தரிக்காய் வந்து தவிர்க்கிறது நல்லது. கத்தரிக்காய் உடலுக்கு சூடு தரக்கூடிய காய் அப்படின்றதால அதை அரிப்பை உண்டு பண்ணி புண்களை ஆறாமல் அதிக நாளுக்கு வச்சிரும். அதனால் கத்தரிக்காய் வந்து அலர்ஜின்னு சொல்கிறவங்களாம் எடுத்துக்காதீங்க. கத்தரிக்காயை சாப்பிட்டா உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அலர்ஜி ஏற்படுதுன்னா அளவோடு சாப்பிடுங்க. மேக்ஸிமம் வந்து பிஞ்சு கத்தரிக்காய்களை சாப்பிட பழகிக்கோங்க. அதுதான் நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. கத்தரிக்காய்களை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.